இன்றைக்கி ஈவினிங் செஞ்சு வச்ச ஸ்நாக்ஸை என்னடா திரும்பி பார்க்கறதுக்குள்ளே காணாமேன்னு பார்த்தா கிச்சனுக்குள்ளே ஒரு எலி வந்து புரண்டிட்டு எல்லா ஸ்நாக்ஸையுமே எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குங்க. அப்படி என்னடா ஸ்நாக்ஸ் செஞ்சேன்னு பார்க்குறீங்களா? பன்னீரை வச்சு தான் செஞ்சுருந்தேன். இதுக்கு பன்னீரை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இதோட சோம்புத்தூள், சீரகத்தூள், மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நான் வந்து கார்ன்ஃப்ளேக்ஸை வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்திருக்கேன். இதில் பிரெட் க்ரம்ஸில் கூட சேர்த்து செய்யலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பன்னீருமே இந்த மாதிரி கார்ன்ஃப்ளேக்ஸில் போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு பன்னீராக இதில் சேர்த்துக்கிட்டேங்க. இது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈவினிங் snacks வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்ததும் என்னோடய பையனுக்கு இதை நான் செஞ்சு வச்சேன். நான் செஞ்சு வச்ச அடுத்த நிமிஷமே இது காணா போச்சு. அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.